எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய நமக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் இந்த வரலாற்றின் அழைப்பிலிருந்து இந்த வரலாற்றின் பெரும்பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்று எங்கள் அன்பு அண்ணன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவர் பே பிரபாகரன் அவர்கள் போதித்தது போல மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் அவ்வப்போது போராட்டங்கள் வரும் ஆனால் தமிழ் தேசிய மக்களுக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது ஓடாத மானும் போராடாத இனமும் உலக வரலாற்றில் வாழ்ந்ததாக செய்தில்லை என்று ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தனதுரை பாடியது போல நாம் வாழ்வதற்காகவே போராடியாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம் இங்கே பேசிவிட்டு சென்ற என்னுடைய அண்ணன் முத்தரசன் அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள் பாரதிய ஜனதா சுவரங்கம் எழுதி வைத்திருக்கிறது கழகங்கள் இல்லாத தமிழகம் கவலைகள் இல்லாத தமிழர்கள் தமிழர்கள் எவரும் உயிரோடவில்லை என்றால் அவர்களுக்கு கவலை ஒருபோதும் இருக்க போகிறதில்லை ஏழைகளை ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்றால் இவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது ஏழைகளை கொண்டு விட்டால் ஒளிந்து விடும் இந்த நாட்டில் மண்ணின் வளங்கள் தனி முதலாளிகளுக்கானதாக மாறி நிற்கிறது இங்கே ஆளுகிற அதிகாரம் என்பது ஆட்சியாளர்கள் உள்நாட்டு வெளிநாட்டு பெறும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை செய்கிற புரோக்கர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும் பிரதமர் என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கர் முதலமைச்சர் என்பவர் ஆல் இந்திய புரோக்கர் தரகர் எல்லாவற்றுக்கும் கமிஷன் வாங்கிவிட்டு கையெழுத்து போடுகிறவர்களுக்கு பேர் என்ன ஒரு வீட்டை நமக்கு எடுத்து கொடுத்து விட்டு கமிஷன் வாங்கிட்டு போற தரகர் போல நாட்டை இன்னொருத்தனுக்கு வித்துட்டு கமிஷன் வாங்கிட்டு கொண்டு வர தரகர்களாக இருக்கிறார் கதிராமங்கலத்தில் இவங்க சொல்றதெல்லாம் என்ன பாருங்க நீங்க பாட்டுக்கு மேல உழுது விவசாயம் செய்யுங்க ஒரு பாதிப்பு வராது நாங்க கீழே போய் காத்த எடுத்துக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னா என்ன நீங்க பாட்டுக்கு நடந்து போங்க நாங்க காலை மட்டும் வெட்டி எடுத்துடுறோம் அதான் சொல்ற கதை எந்த பாதிப்பும் வராதென்றால் இளநீர் போல இருந்த என் தண்ணீர் மஞ்சளாக மாறியதற்கு காரணம் என்ன அதுக்கு என்ன பதில் இருக்கு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் செல் எரிவாயு எது எடுத்தாலும் சரி என் நீர் நஞ்சாகிவிடும் என் நிலம் நஞ்சாகிவிடும் என் காற்று நஞ்சாகிவிடும் இது புரியாத முட்டாப்பே அவனாது இருப்பான் அவனுக்கு போய் சொல்லலாம் ஒன்னும் செய்யாது ஒன்னும் செய்யாதுன்ட்டு இப்போ ஐயா முதலமைச்சர் என்ன சொல்றாங்க அங்கு சமூக விரோதிகள் விசமிகள் போரா பேச்ச கேட்டு மக்கள் போராடுறாங்கண்ணா முதலமைச்சர் பேச்ச கேட்காம எங்க பேச்ச கேட்கறாங்கன்னா உங்களோட எங்களுக்கு அதிக செல்வாக்கு இருக்கு அர்த்தம் இதுல இருந்து என்ன தெரியுது மக்கள் யார் முன்னாடி நிக்கிறான் யார் முன்னாடி நிக்கிறான் இதே தான் செஞ்சான் எல்லா நாடுகளையும் பாக்குறோம் வெனிசுலாவை பாக்குறோம் பெட்ரோல் பத்து ரூபா சாப்பிட கஞ்சி இல்ல கடையை உடச்சு ரொட்டி துண்டு கடிச்சிட்டு கிடக்குறான் கொக்கு இல்ல குருவி இல்ல மான் இல்ல ஒரு இளவும் இல்ல எல்லாத்தையும் திண்டான் இனி மனுஷனை திங்கிறதா மிச்சம் இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்துச்சு சோமாலியால பூமியின் சொர்க்கமா இருந்துச்சு அவ்வளவு பெரிய விளைச்சல் அந்த நாட்டில் இதே தான் வந்தான் வளர்ச்சி டெவலப்பு போட்டான் மீத்தேன் எடுப்பான் ஹைட்ரோ கார்பன் எடுப்போன்ட்டு உலக வல்லாதிக்க நாடுகள் அவன் கடலுக்குள்ளே கொண்டு அணுக்கழிவை எல்லாம் கொட்டிச்சு ஆளி பேரலை சுனாமி தூக்கி அந்த அணுக்கழிவன் வயலில் கொட்டிச்சு கதை முடிஞ்சு எவனெல்லாம் வளர்ச்சின்னு அவன் வளத்தை சுரண்டுனானோ அவனை போய் அடித்தான் இது விளைச்சலுக்கு பயன்படாத பஞ்சபூமின்னு பசி வறுமை ஒன்றும் செய்ய முடியல கப்பலில் கடலில் வர கப்பலை மறிச்சான் கடல் கொல்லை பழி சுமத்தினான் வயிற்று பசியோட நின்னவனுக்கு வயிற்றுக்குள்ள தோட்டாவை பரிசா கொடுத்தான் இதுதான் வல்லாதிக்க நாடுகளின் விளையாட்டு இதை புரிஞ்சுக்கணும் நம்மளை சோமாலியா வாக்க முயற்சி செய்கிறான் ஏன் தகப்பு இல்லாத வீடு போல இது தலைவன் இல்லாத நாடாக இருக்குது அதை நல்லா விளங்கணும் ஏன் கேரளாவில் மீத்தேன் நீத்தான் எடுக்கிறதில்ல ஏன் அங்கே அணு உலைக்கு போராட்டம் இல்லை ஏன் இல்லை இதே காவிரி படுகை போல கங்கை படுகையிலும் இருக்கு ஹைட்ரோ கார்பன் இருக்கு ஏன் குழாய் வதிக்கல இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் இருபத்தி அஞ்சு விழுக்காடு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இந்த ஈத்தே நல்லா இருக்கு குஜராத்ல ஏன் அங்க உண்டல ஏன் அங்க அவன் மக்கள் பாதுகாப்பா இருக்கணும் இங்க ஒவ்வொரு கிராமமா துண்டிச்சு அனுப்புறான் நெய்வேலிக்கு என் அர்த்தத்துக்கு தெரியும் நிலக்கரி சுரங்கத்துக்கு எல்லாம் எடுத்துட்டு எத்தனை மக்களை வெளியில இன்னும் மின்சாரம் கூட இல்லாம குடிநீர் இல்லாம பாதை இல்லாம தெருவிழுக்கு போட்டு போயிட்டான் வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை வேற இதுவரை போராடிட்டு இருக்கான் வேலை கேட்டு ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு நெடுவாசல் என்ன தெரியுமில்ல ஐநூறு பேருக்கு வேலை கிடைக்கும் என்ன வேலை நம்ம செத்தா எடுத்து புதைக்கிற புடம் துத்திக்கு புதைக்கிறதல்ல ரொம்ப அறிவுபூர்வமா கேள்வி கேட்கிறானே எரிவாயு எடுக்கலைன்னா எப்படி சமைக்கிறதுன்னு எரிவாயு எடுத்துட்டா எதங்க சமைக்கிறது நம்ம எதிர்த்துட்டா யாரு இவங்க எல்லாம் பெரிய விஞ்ஞானிகளா இதை எதிர்க்க விஞ்ஞானியா இருக்க வேண்டிய தேவையில்லை விவசாயியா இருந்தாலே போதும் இது நீ விளங்கணும் ஒருத்த ஒரே கேள்விதான் அடிப்படை கேள்வி என் மக்கள் அழுகுறாங்க எங்கள் தண்ணீர் நாசமா போயிடுச்சு மஞ்சள் ஆயிருச்சு சமைக்கிற உணவு விஷமாயிருச்சு சாப்பிட முடியல பதில் என்ன பதில் என்ன போராடுகிற மக்களின் கோரிக்கை ஏற்று அதற்கு தீர்வுதான் அதிகாரங்களாக இல்லாது போராடுகிற மக்களை அடக்கி ஒடிக்க அடிச்சு துன்புறுத்தி சிறைப்படுத்தி வழக்குகளை புனைந்து சித்திரா செஞ்சு போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற அரசுகளாகவே இருக்குது தொடர்ச்சியா இருக்கு அணுகுலைக்காக ரெண்டு ஆண்டுகள் தொடர் போராட்டம் ஒவ்வொருத்தர் மேலையும் நூறு இருநூறு நூத்தி இப்படி வழக்குகள் அதோட அந்த போராட்டத்தை முடிச்சுட்டான் இவ்வளவு போராட்டத்திற்கு பிறகு இன்னும் ரஷ்யாவில் போய் இந்திய பிரதமர் மேலும் ரெண்டு அழகு அணு உலைக்கு ஒப்பந்தம் போட்டு கொண்டு வர்றார் இங்கே நெடுவாசல்ல ஒரு ஒரு அறிவிப்பு மத்திய அமைச்சர் சொல்றார் மக்களின் கருத்தை கேட்காமல் நாங்கள் ஹைட்ரோகார்பன் எடுக்க மாட்டோம்னு நாங்க தான் பல ஆயிரக்கணக்கில் கூடி போராடி எங்க கருத்தை சொல்லிட்டோம்ல வேணாம்னு அப்புறம் தனியா ஒரு கருத்து கேட்க வர்ற நீ என்ன கருத்து மத்திய அமைச்சர் ஹைட்ரோகார்பன் கார்பன் எடுக்கிற திட்டத்தை மக்களின் கருத்தை கட்டுத்தான் நடைபெற்றுவோம் என்று சொல்றாரு அதுக்கு ஒப்பந்தம் தனியார் முதலாளி ஜெம் லேபாரே முதலாளி வெளியில வந்து ஆறு மாசத்தில் காவல்துறையை வைத்துக் கொண்டு அடக்கி ஒடுக்குவது வரலாற்று பேராசிரியர் ஐயா ஜெயராமன் உட்பட பத்து போராட்டக்காரர்களை சிறைப்படுத்தி இருப்பது இதெல்லாம் கொடுமை ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை கவனிச்சுக்கணும் புரட்சி எப்போது வரும் என்று புரட்சியாளர் லலிதா கேட்கிறாங்க இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை எப்போது வருகிறதோ அப்போது மக்கள் புரட்சி செய்வாங்க நல்லா கவனிச்சுக்கிறே என்னால வாழ முடியல இங்க பாரு நெடுவாசலுக்கு அங்க போராட்டம் இங்க ஹைட்ரோ கார்பன் இங்க போராட்டம் கதிராமங்கலத்துல கச்சத்தை மீட்டு அங்க போராட்டம் அங்கங்கே இருக்கிற போராட்ட நெருப்பு ஒரு இடத்தில் குவிகிற போது இந்த புரட்சி தீ அணைக்க எந்த கொம்பனும் இருக்க மாட்டான் கவனிச்சு புரட்சி என்பது தலைகள் மாற்றம் இன்னைக்கு ஒரு நாள் நடக்கணும் பதில் சொல்லாம தப்பிச்சு போக முடியாது வச்சுக்கிட்டு போராடுகிற மக்களின் கோரிக்கையை ஏற்று இந்த ஹைட்ரோ கார்பன் எடுப்பது மீத்தேன் எடுப்பது ஈத்தேன் எடுப்பது இதெல்லாம் கைவிடணும் இதெல்லாம் கைவிடணும் ஏன்னா நாங்க எல்லா நாடுகளையும் பாக்குறோம் அந்த மாதிரி ஒரு பஞ்ச பிரதேசமாக என் தேசம் என் தாய் நிலம் வந்துவிடக் கூடாதுன்னு எச்சரிக்கை உணர்வோடு துடிக்கிறோம் தடுக்க நினைக்கிறோம் இதை கவனத்தில் எடுத்துக்கணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அரசை மக்கள் கையில் எடுப்பதை தவிர வேற வழி இல்லை என்ற நிலை உருவாகிடும் அந்த நிலைக்கு ஆட்சியாளர் தள்ளக்கூடாது எங்க ஐயா பெருமதிப்பிற்குரிய தமிழ்ப்பு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் எங்க ஐயா மணியரசன் குறிப்பிட்டது போல எடப்பாடி பழனிசாமி எங்க ஆளு தமிழர் நினைக்கிறான் நீங்க ஒரு எடுபடி அரசா ஆயிடக்கூடாது புதுச்சேரி முதல்வர் சொராரி மண்ணில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க விட மாட்டோம் ஒரு தீர்மானத்தை போடுறாரு அப்படி ஒரு தீர்மானத்தை போராட்டி போற போட்டு எதிர்க்கணும் இல்ல எது ஒன்று எதிர்க்கல எது ஒன்று மாட்டுக்கறிக்கு தடை கறி கறின்னா இப்ப வரி வரின்னு இருக்காங்க இன்னும் கொஞ்ச நாள் சொரி சொரியும்பா எல்லாம் ஓரமாக சொரிய வேண்டிதான் நீ உன் கறி எல்லாரும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானதுன்னு நினைக்கிறான் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு மக்களுக்கு எதிரானது குறிப்பாக வேளாண் பெருங்குடி மக்களுக்கு எதிரான பச்சை துரோகம் நீ திருவண்ணாமலை இங்கே உழுக மாடு இல்லாம நம்ம சித்தப்பனும் பெரியப்பனும் தோல்ல மேலே பிடிச்சி உழுது போறான் கற்கால வாழ்க்கைக்கு நம்ம தள்ளிட்டு அந்த அயோக்கியப்பா இலக நல்லா கவனத்தில் வச்சுக்கணும் கறிக்கு மாட்டை வாங்கவும் கூடாது விற்கவும் ஒரு வரைவை கொண்டு வரான் நீ எந்த நல்ல பொண்ணுக்கு பிறந்தவன் இது கறிக்கு வாங்குற மாடுன்னு கண்டுபிடி சொல்றா பாப்போம் எப்படி சொல்லுவ மாட்டு முதுகுலையும் வாழ்லையும் நாங்க எழுதிட்டு வரணுமா இது கறிக்குங்க தமிழ்நாடு அரசு ராஜஸ்தான்ல இருந்து மாடு வாங்கிட்டு வந்துச்சு அந்த லாரிய மறைச்சு அடிக்க போயிட்டான் அதிகாரி அடிச்சு வச்சுட்டான் கேட்க துப்பு ஒரு தரகர் அரசு இங்க உட்கார்ந்து இதுக்கு என்ன இருக்குது ஒவ்வொரு நாளும் கோமால படுத்துருக்கு ஒவ்வொரு நாளும் உயிர் இருக்கா உயிர் இருக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு நீர் மாட்டுக்கான தடை கறிக்கான தடை இல்ல இந்த நாடு சார்ந்து இருக்கிற சிற்றூர்களில் வைத்திருக்கிற தச்சார்வு பொருளாதாரத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அதை புரிஞ்சுக்கணும் ஒரு பசுமாடு இருக்குது எங்க தாத்தா செத்து போயிட்டாரு எங்க அப்பத்தா அது பத்து பிள்ளைகளை வச்சிருக்க அஞ்சு பிள்ளைகளை வச்சிருக்க வளர்க்கணும் அந்த பசுமாடை வச்சு பாலை பீச்சி ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் கறந்து நூறு இருபது வீடுகளுக்கு ஊத்திடுவா ஐம்பது மில்லி நூறு மில்லி இரநூறு மில்லின்னு ஊற்றி வாழ்வா அவளும் வாழ்வா அவளுக்கு தேவையான உணவு பொருள் அந்த தெருவுக்கு கிடைச்சிருது இதுதான் தற்சார்பு இப்போ இவ வந்து பசுமாடு வளர்க்க முடியாது ஏன் இந்த பசுமாடு ஒரு கால குட்டி போட்டால் வச்சுக்கிற முடியாது பொட்டக்கன்று குட்டி கிடரி கன்று போட்டா போட்டால் வச்சு வளர்ப்பா கால கன்று போட்டா போட்டால் அது விற்பா இன்னொரு விவசாயி சந்தைக்கு வருவான் இதே மாதிரி இன்னொரு கால காலக்கன்று வாங்குவான் ரெண்டு காலக்குட்டியை ஒரே மாதிரி இருக்கிற கால கன்று வாங்கி அதை உழவுக்கு வண்டி மாட்டுக்கு பழக்குவான் இதுதான் எங்களுடைய வாழ்க்கை முறை

இது பதில் சொல்லு இந்த பஸ் ஓம் பஸ் என் பஸ் கொஞ்சம் காங்கயம் சக்கிவால் சிவப்பசகி ஓங்கோல் கிரு தேனி மலை மாடு பருகூர் பட்டி மாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஏழு கோடி மாடு வச்சிருந்தா ஏழு கோடி ஏழு கோடி மாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இப்ப ஏழாயிரம் மாடு இருந்தா ஆச்சரியம் வியப்பு அதுவும் பசு மாடு கிடையாது வண்டி மாடு உழவு மாடு அதுவும் காயடித்து விட்ட மாடுகள் அது இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்த முடியாத மாடுகள் இங்க இருக்கிற சீம பசு இது கோமாதா கிடையாது கோ கோமாதா நல்லா கிழங்குவோம் இந்த மாட்டை காப்பாத்துறதுக்கு துடிக்கிறான் பசு வதைன்னு பசு வதை என்ற பேசுற பேஸ் நரசு காப்பி நல்லா இருக்குது குடிக்காம இருந்த சாப்பிடாத தயிர் சாப்பிடாத மோர் சாப்பிடாத மாடு கண்ணுக்குட்டிக்கு பால் கறக்குது நீ வாழையும் காலையும் கட்டி போட்டு எண்ணத்துக்கு வளர்க்கறது கால கொடுமை ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்கிற என் நாடு சொல்லுது மாட்டுக்கறியை திங்காதேன் ஊரானுக்கு ஊட்டி விடும் உள்ள வந்து என்ன கொண்டு விடும் தர்மம் எப்படி இருக்கு இப்ப வரி வரி என்ன வரி மல்லையாவின் சாராயத்துக்கு வரி இல்லை அம்பானியின் பெட்ரோலுக்கு வரி இல்லை அதானியின் மின்சாரத்துக்கு வரி இல்ல ஒரு ஓலை கொட்டான் அவ செய்ய ஊருகா இது ரெண்டுக்கும் வரி தேசத்தின் டெவலப்பு நல்லா நீங்க சரக்கு மற்றும் சேவை வரி சரக்குக்கு மட்டும் இல்லை வரி எப்படி இருக்கும் நாடு எப்படி

கேட்டான் ஆறு மாசம் கழிச்சு பாருங்க எல்லாருக்கும் நல்லா வந்துடும் சொத்தமாயிரும் அதாயிரும்னு வளரும் நாடுகள் பட்டியல இருந்து தூக்கிட்டான் டெவலப்பிங் கண்ட்ரிஸ்ல லிஸ்ட்ல இல்ல அத பேசிடுவாங்க ஏன்னா நம்மள மாதிரி பல பேர் இருக்கான் மண்ட காஞ்சி போய் கேள்வி கேப்பான்ட்டு டக்குன்னு கரீன்ட்டான் அங்க ஒண்ணு டக்குன்னு லெப்ட் டேன் போட்டான் டேன் லெப்ட்மா இந்த பக்கம் திரும்பிட்டான் இந்த பக்கம் திரும்பி என்னையா நீ கறிக்கு பேசிக்கிறான் வரிய போடுறேன் தமிழர்கள் கட்டுச்சோறு ஊறுகாயோட தெரிய வேண்டியதான் சோழனா பையோட விளையாட்டு வீரர்கள் காலில் மாட்டிய பந்து போல அங்க அங்க அடிக்கலாம் உனக்கு நாய்க்கு எலும்பு துண்டு ரொட்டி துண்டு போல நம்மளுக்கு தினந்தோறும் ஒரு பிரச்சனைக்கு போடுறான் இப்ப கதிராமங்கலம் நாளைக்கு இன்னொரு ஊரு அப்ப பையோட தெரிய வேண்டிதான் எங்கப்பா அடுத்து ஜெயங்கொண்டம்மா ஜெயங்கொண்டம் போவோம் அங்க போய் உட்காந்து கத்துவோம் அங்கிருந்து கொஞ்சம் விரட்டி விடுவான் மொத்தமா இவங்களை சொல்றாங்க எங்க அண்ணன் கூட சொன்னாங்க இது திருத்துறதுன்னு துரத்துற வேலையை செய்யணும் இவனை திருத்த முடியாது இவங்களை திருத்தவே முடியாது திருத்தவே முடியாது நுட்பமா கவனிச்சுக்கிட்டு வேலை செய்யணும் குறிப்பா தமிழ் இளம் தலைமுறையினர் பேரெழுச்சியான தன்னலமற்ற ஒரு புரட்சிக்கு தயாராகணும் இல்லைன்னா இவங்களை ஒழிக்க முடியாது ஒழிக்கவே முடியாது இது வந்து இப்படி கஞ்சி கஞ்சிலாம் கஞ்சி எல்லாம் வர மாட்டாங்க அண்ணல் அம்பேத்கர் சொல்றாருல்ல இழந்து விட்ட உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் அவரே சொல்றார் கோயில்களில் எப்போதும் ஆடுகளை படிக்கிறார்களே சிங்க அதுவும் சிங்கமும் இல்ல புலிகள் விடுதலை அவனுக்கு ஒண்ணும் இல்ல இந்தி வடிமா சமஸ்கிருதம் படிமா நான் படிக்க தயாராயிட்டேன் சமஸ்கிருதம் படிக்க ஐ இட் எந்த கோயில நான் குறுக்களா இருக்க முடியும் அது ஒண்ணு கொண்டு வந்துரு வரியை நான் கட்டுறேன் இருபத்தெட்டு விழுக்காடு முப்பது விழுக்காடு கட்டுறேன் இந்த வரியை வாங்கி கொண்டு போய் நீ கொண்டு வர போற திட்டம் என்ன இத்தனை விழுக்காடு வரி உனக்கு வருது மக்களுக்கு என்ன திருப்பி வரப்போகுது அதுக்கான திட்டம் வரவேங்க வரைவங்க அதுக்கு அதுக்கான வரைவங்க கல்வி மருத்துவத்தை இலவசமாக கொடுக்குமா அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி வச்சிருக்க கனடா மருத்துவ மருத்துவத்தையும் கல்வி இலவசமாக கொடுக்குது ஏழு விழுக்காடு ஜிஎஸ்டி சிங்கப்பூர் கொடுக்குது சீனா ரஷ்யா மருத்துவத்தை கல்வி இலவசமாக கொடுக்குது தரமாக கொடுக்குது சமமாக கொடுக்குது என் நாட்டு பிள்ளைகள் உன்னாட்டு பிள்ளைகள் ரஷ்யா அமெரிக்காவில் போய் ரஷ்யாலையும் சீனாவுடையும் போய் மருத்துவ கல்வி இலவசமாக படிச்சுட்டு வருது இது இந்த நாட்டிற்கு அவமானம் இல்லையா மோடி இப்படி நடக்கக்கூடாது இப்படி குனிஞ்சு போனோம் அவமானம் பெருத்த அவமானம் சின்ன நாடு சென்னையில் பாதி சிங்கப்பூர் கல்வி உலக தரத்தில் மூணாவது இடத்துல இருக்கு உலக தரத்தில் நீ புரட்சி என்ன புரட்சி மாட்டு மூத்திரம் குடிக்கிறதுல புரட்சி நடக்குது அங்க கமலஹாசன் அவர் கூட சொல்லியிருந்தாங்க அந்த மாட்டு கறிங்கிறது மாட்டு கருதிங்கிறது இவ்வளவு பேசுறீல நாய்கறிக்கு தடை போட்டால் என்ன செய்வீர்கள் அவர் அவருடைய சுட்டு விரல் செய்தியில போடுறாரு நீங்க நீங்க பால் குடிக்கிறது குடிக்கிறது எரியணும்னா கட்சி ஆட்சிகளால் சரி பண்ண முடியாது புரட்சி தான் புரட்டி போட முடியும் அதற்கு என் அன்பிற்குரிய சொந்தங்கள் என் அருமை உடன் பிறந்தவர்கள் தயாராகணும் இது வந்து கதிராமங்கல பிரச்சனை நெடுவாசல் பிரச்சனை அப்படி இல்லை இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல ஒட்டுமொத்த தமிழ் தேசியனத்தின் பிரச்சனை தமிழர் தாயகத்தின் பிரச்சனை தமிழர்களுக்கு ஒரு நோய் இருக்கு தன் வீட்டு குறை எரியாதவரை தண்ணி எடுத்துட்டு வர பழக்கம் இல்ல அந்த அதை மாற்றணும் இது ஏன் பிரச்சனை ஓம் பிரச்சனை நம் ஒவ்வொருத்தருடைய பிரச்சனை நம் இனத்தின் பிரச்சனை இந்த பூமி என்பது நமக்கானதில்லை நம் வருங்கால தலைமுறைக்கானது அவன் வாழ்வதற்கு ஏதுவான பூமியாக வைத்துவிட்டு போக வேண்டியது ஒவ்வொருத்தனுடைய கடமை குடிக்க நீரும் சுவாசிக்க நல்ல காற்று இதெல்லாம் இல்லாது போச்சு நஞ்சாயிருச்சு ஒரு மனிதனுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரம் தேவை இருபத்தி எட்டு மரம் தான் இந்த நாட்டில் இருக்கு அதுலயும் வரதா புயல்ல பாதி போயிடுச்சு அம்மையார் ஜெயலலிதா பிறந்ததுக்கு அறுபத்தெட்டு லட்சம் மரங்கள் நட்டாங்க எங்கேன்னு கேட்க கூடாது நட்டாங்க இந்த பிறந்த நாளைக்கு அறுபத்தி கோடி அறுபத்தி லட்சம் அது எங்கேன்னு தெரியல போன தடவை நட்டடத்தில் தான் இந்த தடவை நட்டாங்க அப்போ போன தடவை நட்டது எங்கன்னு தெரியல இப்படிப்பட்ட சிக்கி சிக்கிக்கொண்டு நாம் சிதைந்து அழிந்து கொண்டு இருக்கிறோங்கிறத புரிந்து கொள்ளணும் எனவே நண்பிற்குரியவர்கள் தொடர்ச்சியாக நாம் களத்தில் நின்று இந்த கதிராமங்கலத்திலிருந்து இந்த ஓஎன்ஜிசி நிறுவனத்தை வெளியேற்றுகிற வரை நம் போராட்டம் ஓயக்கூடாது அவன் சொல்லுவான் ஒரு ஒருத்தர் தொலைக்காட்சி வாரத்தில் பார்க்குறேன் அப்படி கொதித்து கொதித்து வருதுல தண்ணி அதை அப்படியே அள்ளி எடுத்துக்கொண்டே காய வச்சா சிமெண்ட்டுக்கு பயன்படுத்தலாங்கிறான் உண்மையிலே உண்மையிலே சொல்றான் உண்மையிலே இது எப்படி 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 இருக்குது பாருங்க ஆனால் இவர்கள்ட்ட கேட்டா ஒண்ணு ஒண்ணும் இல்லை தான் எல்லாம் நம்ம எங்களுக்குதான் எப்போதும் எல்லாமே சரி என்றுதான் சொல்வார்கள் நமக்கு தெரியுது உலக நாடு இன்னைக்கு வரைக்கும் துர்கிஸ்தான் எரிய அந்த மீத்தேன் எடுத்து கிணற்றில் எரிய அந்த நெருப்பை நாற்பது ஆண்டுகளுக்கு மேல அணைக்க முடியாம தவிக்குது ஜப்பான் அறிவியல் தொழில்நுட்பத்தில் மிக வளர்ந்துவிட்ட ஒரு நாடு வல்லாதிக்க நாடு அங்க ஒரு தாய் எழுதுறா முன்னாடி எல்லாம் இருந்து மகர்ந்த வாசனை எங்களை வந்து சேர்ந்தது இப்போது சீசிய வாசனை வருதுன்னு புகுசி மாலை வெடிச்ச அணு உலையின் பாதிப்பு அந்த நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒவ்வொரு போராட்டமாக தொடர்ச்சியா முன்னெடுத்திருக்கோம் நமக்கு ஒண்ணும் பொழுதுபோக்குக்காக போராடி கொண்டு இருக்கல பாரதிய ஜனதா தலைவர்கள் சொல்றாங்க எது செய்தாலும் நாங்க எது கொண்டு வந்தாலும் மோடி அரசை தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கிறார்கள் நீங்க எது செஞ்சாலும் நாங்க எதிர்க்கிற மாதிரியே செஞ்சா நாங்க என்ன செய்யறது நீங்க எது செஞ்சாலும் நாங்க எதிர்க்கிற மாதிரியே செய்யறீங்களேப்பா நீங்க மோடிய பதவி உலக சொல்லுங்க நாங்க எதிர்க்கவே மாட்டோம் செஞ்சு பாருங்க நாங்க எதிர்க்க மாட்டோம் எனவே நண்பிற்குரியவர்களே அருமை பெரும் தலைவர்களே மாற்றம் என்பது மானுட தத்துவம் மாறாது என்று சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறான் மாமேதை மாற்று வரும் மாற்றம் என்பது சொல் அல்ல செயல் மாற்றம் என்பது ஒரு வார்த்தை அல்ல வரலாறு உறுதியாக மாற்றுவோம் வரலாறு படைப்போம் நன்றி வணக்கம் உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கம்